வாங்க காய்ஸ், சாம்பார் செய்யலாம். சிம்பிளான சாம்பார், சீக்கிரமாக முடிகிற சாம்பார். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டேன். கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்துட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போடுறேன். கடுகு போட்டாச்சு. வெந்தயம் போடுறேன். வெந்தயம் போட்டாச்சு. சீக்கிரமாக குயிக்குன்னு முடிச்சிடலாம். சீரகம் சீரகம் போட்டாச்சு. இது வந்து சாம்பார் தாளிப்பு தெரியுதுங்களா? சாம்பார் தாளிப்பு இது கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ சாம்பார் நல்லா மணக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வெடிச்சு வருது. கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வரமிளகா, அதுவும் அது போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மணக்க மணக்க இருக்கும். சிம்பிளாக இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாம்பார் அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் வதங்கட்டும். இந்த மூணு தக்காளி கழுவி எடுத்தாச்சு, கட் பண்ணிட்டு வரேன். நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ம் இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை போடுறேன். நல்லா மசிக்கிட்டும், நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொத்தமல்லி போட்டுக்கலாம் கைஸ். இந்த மாதிரி நேரத்தில் தான் கொத்தமல்லி போடணும். நல்லா மசிஞ்சு வருது தக்காளி. என்னன்னா முதல்ல தாளி போடுறாங்கன்னு பார்க்காதீங்க, சீக்கிரமாக குயிக்குன்னு முடிஞ்சிடும். தம்பிங்க வெளியூரில் போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கெல்லாம் சமைக்கணும்னா இந்த மாதிரி டக்குன்னு சமைச்சிடலாம். டேஸ்ட்டாக ஒரு சாம்பார். தக்காளி மசியுது, மசியட்டும் கொஞ்ச நேரம். இப்போ வந்துட்டு நல்லா தக்காளி மசிஞ்சிருச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சு. திரும்புங்க, நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இப்போ வந்துட்டு நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, சாம்பார் தூள் ஒரு ரெண்டரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூனு, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் தான் போடுவேன். மல்லித்தூள் அதிகமாக சேர்த்துக்க மாட்டேன். இது வந்துட்டு இது பெருங்காயம் பெருங்காயம் போட்டுருக்குற ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இதில் போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா மணக்க மணக்க கொஞ்சம் அந்த பச்சை வாசம் போட்டும், அவ்வளோதான். ஒரு ரெண்டு செகண்ட் அந்த ஹீட்லேயே அது பச்சை வாசம் போயிடும். சிம்பிளான சாம்பார் தான், சி நல்லா இருக்கும் பாருங்கள். எல்லாம் கிளறியாச்சு, பச்சை வாசனை போயிடும். இப்போவே மணக்குது சாம்பார், நல்லா இருக்கும் கைஸ். இது இப்படி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் சாம்பார். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்துட்டு அங்கேயே இருங்க, நல்லா கிண்டி விட்டுக்கலாம். போட்டோன்னே கூட எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்களேன், நல்லா தெரியுதா? அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்துட்டு நான் கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிற பருப்பு ம் பாருங்க, ரேஷன் பருப்பு தான் இது, ரேஷன் பருப்பு தான். இப்போ ஊற்றிக்கலாம், கிளறி விட்டுக்கலாம் நல்லா.
இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு டைமாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பருப்பு இது கூட போடுறேன்னே வேக வச்சு தான் போடுவீங்க நீங்கள். நான் அப்படியே போடுறேன். ஆனால் சாம்பார் பாருங்கள் எப்படி வரும்னு பாருங்கள். அப்படி எல்லாம் கலந்துக்குச்சு. இப்போ இருக்குதுங்களா, நல்லா இருக்கும் பாருங்கள் சாம்பார். கொஞ்சம் தண்ணி அதில் ஊற்றி தண்ணி ஊற்றுறோம், வேகணும் தானே. ஏன்னா புளி கரைச்சலெல்லாம் கொஞ்சம் ஊற்றுவோம். அதனால் தண்ணி இப்போதைக்கு இது போதும். தண்ணி ஊற்றியாச்சுங்க கைஸ். இப்போ வந்துட்டு நம்ம அதை மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வரட்டும். மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வரட்டும். புளி ஊற வச்சுக்கலாம் கைஸ். பாருங்கள், புளி இவ்வளோ தான் எடுத்துருக்கிறேன். தண்ணி இவ்வளோ எடுத்துருக்கிறேன். அதில் ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும் கொஞ்சம் நேரம். புளி சேர்க்காதனா சேர்த்துங்க, இல்லைன்னா வேணான்னா வேணாம். கைஸ் ரெண்டு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம் அப்படியே அந்த சாம்பாரை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இப்போ இப்படியே ஊ இது இப்போ இந்த காய் போடாமல் ஒன்றும் போடாமல் இப்படியே ஊற்றினோம்னா உப்பு போட மாட்டேன் நான். இப்போ அப்போ பருப்பில் உப்பு போட மாட்டேன். இப்படியே ஊற்றி உப்பு போட்டு இப்படியே ஊற்றி சாப்பிட்டோம்னா தோசைக்கு இட்லிக்கு எல்லாம் சாப்பிட்லாம். இது நான் காய் சேர்த்துறனால இப்போ இந்த மாதிரி நேரத்தில் வந்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளியை ஊற்றிடுவோம் கேஸ். அது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். புளியை ஊற்றிடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். பருப்பு ரேஷன் பருப்பு தான், நல்லா வெந்துருச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துடலாம்.
இந்த புளியை சேர்த்தியாச்சு. அது நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் எனக்கு கிச்சனு வசதி இல்லை, நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் திக்காக இருக்குது, நல்லா இருக்கு பாருங்க சாம்பார். மணக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியுது. நான் சும்மா சொல்ல கைஸ், உண்மைக்குமே தான் சொல்கிறேன். நல்லா மணக்குது. சூப்பரான சுவையான ஒரு சாம்பார். சாப்பாட்டுக்கு அருமையாக இருக்கும். நிமிஷம் ரெண்டு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. இந்த மாதிரி நேரத்தில் பாருங்க, கிழங்கு, முருங்கைக்காய், மொச்சை, மொச்சைன்னு சொல்லுவாங்க. இது ப பச்சை மொச்சை. எங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்க, உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியாது. இந்த கிழங்கு வந்துட்டு தோல் நான் சீவ மாட்டேங்க. இந்த தோலோடு போட்டால் தான் ஸ்கின்னுக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. எங்கள் ஊட்டி சைடெல்லாம் இப்படி தான் போட்டுக்குவாங்க, தோல் இருக்க மாட்டாங்க. ஆனால் இதை இப்போ சேர்த்திக்கலாம். இப்போது இந்த மொச்சை சேர்த்தி வச்சோம்னா அருமையாக இருக்கும். நம்ம ரெண்டு முருங்கைக்காய் போட்ட கிழங்கு, இந்த மொச்சை நல்லா கொதிக்கட்டும். சேர்த்தியாச்சு. ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறது தான் நல்லது. இந்த பாம் ஆயிலு மற்ற மற்ற எண்ணெய்ங்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன். கடலெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய். மீன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். செக்கில் ஆட்டி எடுக்கிறது. அது இங்கே எங்கள் ஊர்லலாம் செக்கில் ஆட்டுற நல்லெண்ணெய் கிடைக்காது. அதனால் நாங்கள் வந்துட்டு திருச்சியில் வந்துட்டு ஆர்டர் போட்டு வாங்குவோம். அது ஒரு அஞ்சு லிட்ரு வாங்கினோம்னா அப்படியே இருக்கும். பாருங்கள், இப்போ அது கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் போட்டு பெருசீரகம் பெருஞ்சீரகம் சீரகம் இது போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த ரெண்டு சில்லு தேங்காய் ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே உப்பு போட்டோம்னா பருப்பு வேகாது, அப்புறம் காய் வேகாது. இப்போ லாஸ்ட்டு உப்பு போட்டு வச்சோம்னா பருப்பும் கா காய்க்கும் எல்லாம் பிடிச்சிக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் காய்ஸ், இது நல்லா ஒரு கொதி வரட்டும். தேங்காய் ஊற்று ஊற்றுறப்ப பார்ப்போம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் தேங்காய் பாருங்கள் அரைச்சி வச்சது ரெண்டு ஸ்பூன் போட்டேன்.
சீரகம் இது போட்டு அரைச்சி விட்டோம்னா நல்லா மணமாக இருக்கும், வாசனையாக. பாருங்கள் சாம்பார் ஒரு டைம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த தங்கி வேலை செய்கிற பசங்கள்லாம் குழம்பு செய்கிறதா இருந்தால் தேங்காய் இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா வேணாம், அப்படியே கூட சாப்பிட்லாம். இந்த முதல்ல காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. நான் வச்ச தண்ணியே தான், பருப்பு ஊற்றி வச்சேன் இல்லைங்களா, அந்த தண்ணி தான். இதுக்கு நான் பருப்பு நீங்கள் பார்த்து பா நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. பருப்பு நான் வேக வைக்கவே இல்லை, சிம்பிளாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். இப்போ வந்துட்டு கொதிக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்துவேன். போதும், பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். உப்பு மட்டும் அளவாக போட முடியாது, காய்க்கெல்லாம் பிடிச்சிரும். ஏன்னா கிழங்கு வ வந்துட்டு இது கிழங்கு இந்த மொ மொச்சை, அந்த பச்சை மொச்சை இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் கேஸ் ஐட்டம். அதனால தான் கொஞ்சம் பெருங்காயம் அதிகமாக போட்டு வச்சேன். காரம் உப்பு பார்த்து பார்த்துக்கலாம். ஆஹா, உண்மைக்கே சொல்கிறேங்க கைஸ், நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, அருமையான சாம்பார். காரம் உப்பு உரப்பு எல்லாம் அருமையாக இருக்குது. ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் மீண்டும் நீங்கள் இதே மாதிரி செய்வீங்க. நான் சும்மா சொல்ல கிடையாது, உண்மைக்கே சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய். நாளைக்கு வந்துட்டு புதன்கிழமை நான்வெஜ் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுப்போம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்கிறனால நான் நான் நான்வெஜ் எடுக்க மாட்டேன். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை. நாளைக்கு நான்வெஜ் எடுத்தால் உங்களுக்கு நான் அந்த வீடியோ போடுறேன். எது எடுத்தாலும் சரி அந்த வீடியோ போடுறேன். ஓகே கைஸ், இதோட இது முடிச்சுக்கலாம். சாம்பார் பாருங்கள், உண்மைக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அருமையாக இருக்குது. ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் குக்கர் மூடி போட்டு மூடி வச்சிருவேன். ஒரு ரெண்டு விசில், ரெண்டே விசில் தான் கிழங்கு இந்த முருங்கைக்காய் வெந்தோடனே ஆஃப் பண்ணி விட்டு இறக்கி ஒரு புடி. ஓகே கைஸ், பாய். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஒரு ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.